பாதுகாப்பாக பட்டாசு வெடிப்பது எப்படி? குறிப்பு 2, part 2. பட்டாசு வெடித்த பிறகு கைகளை சானிடைசர் வைத்து கழுவக்கூடாது. சானிடைசரில் அதிகளவு ஆல்கஹால் உள்ளது. பட்டாசு வெடித்த பிறகு மருந்துடன் கைகளை சானிடைசரில் கழுவும் போது எளிதில் தீப்பற்ற வாய்ப்பு உள்ளது. கைகளை சுத்தமாக கழுவுவதற்கு சோப்பை பயன்படுத்தி கழுவ வேண்டும். காயம் ஏற்பட்டால் உடனே குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். பிறகு சிறிய காயமாக இருந்தால் தேன் அல்லது கற்றாழை ஜெல்லை அதன் மீது தடவவும். பெரிய தீக்காயமாக இருந்தால் கட்டாயம் மருத்துவரை அணுக வேண்டும். வெடியிலிருந்து வெளிவரும் சத்தம் காதுகளை பாதிப்பதோடு அதிலிருந்து வெளியேற்றும் புகை சுவாச மண்டலத்தையும் பாதிக்கப்படுகிறது. பட்டாசு வெடிக்கும் போது கட்டாயம் கால்களில் செருப்புகள் அணிந்து கொண்டு வெடிக்க வேண்டும். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவரும் பாதுகாப்பாகவும் விழிப்புணர்வுடனும் பட்டாசுகளை வெடிங்க. சேஃபாக இருங்க. நன்றி.